ஏ இது பேயா பான்ஸ் பான்ஸ் பவுடர் விளம்பரமாடா? சப்பு சப்புன்னு அடிக்கிறாடா என்னடா?
என்னடா அந்த துணி மருதமணி?
தம்பி தம்பி மருதமணி போய் இந்த மாட்டை பிடிச்சி கட்டுங்க போ.
அடடே, கோப்பா, போடாங்க.
மாட்டு உரிமையாளர்கள் மாட்டை கால் கலப்பி பிடிக்கவும்.
எத்த தண்டி புள்ள வருது, எதுக்காக இங்க வருது?
எத்த தண்டி புள்ள வருது, எதுக்காக இங்க வருது?
வேணா உன் துணி, போடாங்கிட்ட. ஏய், யாரா கூப்பிட்டது? யாரா என்னை கூப்பிட்டது?
ஏ கீரை முண்டை, அந்த முட்டையை உட்கார சொல்லுங்கடா.
ஏய், இவன் தான் என்னைய கூப்பிட்டது.
ஏ அவன் இப்ப ஆடி வந்தது பியூட்டி பார்லர் வந்த மாதிரி இருக்கடா மசரு மசரமா.
எவன்டா கூப்பிட்டா? அவங்க அப்பா டேய்.
ஏ அவளை மண்டி ஓடு.
அதனால எடுக்கல வைலன்ஸ் போட்டு.
ஏய், நான் அகராதியிலே கிடையாதுடா. ஏய்,
அம்மா நீங்க அம்மா அம்மா தஞ்சாவூர் சாமி, புதுக்கோட்டை சாமி மண்டி ஓடவும், அழைச்சிட்டு வந்த ஓட்டுநர்கள் வண்டி ஓட சொல்லவும், நாங்கள் அண்ணன் காணா மூணா மருதமணி அவர்கள் கைலி அவுக்கவும். அவுத்துட்டு வேற பேண்ட் கட்ட சொன்ன, நீ வேற வேலை பார்த்துக்காம.
ஏய், என்ன கூப்பிட்டவன் எவன்?
ஏய் அவன் அவன் சொன்னா அரைஞ்சு உரிய மயிர் மாலை.
ஏய், யாரா நீ? யாரா நீ?
ஏ என்ன ப்ரோ
யாரா நீ? ஏய் மருதமணி, யாரா அவன்?
சென்னை போய்
நான் பாட்டுக்கு செவனே நாங்க உட்கார்ந்திருந்தேன்.
ஏ அவளை மண்டி இது.
ஏய் மருதமணி, நீ சொல்லு, நீ சொல்லுடா, நீ சொல்லுடா,
ஏ மத்த நேரம் மட்டும் கட்டி பிடிக்கிற மயிர் மேனே போய் இது பண்றா
சொல்லுடா.
போடா.
ஐயோ அடிக்காதீங்க, தங்கச்சி வாழ்க்கை போச்சு. என் மச்சினன் இதை பிடிச்சிட்டாளுங்க. என் தங்கச்சி வாழ்க்கை போச்சு.
ஏன் மருதமணிக்கு வயிறுல முளைச்சிருக்கு?
அது புடையா பாம்பு புடைக்குது.
கண்ணை திறக்கணும் சாமி,
ஐயா கொடுக்கணும் சாமி.
திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, காத்திர பூ.
மோந்து பார்த்துட்டு அதோட செத்து போ.
Out Maruthamani out. Two point.
நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வாங்களேன், கொஞ்சம் உட்காருவா.
அண்ணே சொல்லுங்கண்ணே,
உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் காசு கொடுத்து கூட்டு வந்தது எல்லாமே நான் தான். ஏ இருடா,
நாங்க எதுக்கு கிளம்புறதுக்கு வரோம் தெரியுமா? நான் கிளம்ப ரெடியா இருக்கேன். அந்த ரெண்டா சீன் ஒரு மணிக்கு மேல கட்டி பிடிக்கிற சீன். அதுக்கு தான் இந்த கூட்டமே முதல்ல ஓடி போயிட்டாங்க, மறுபடியும் வந்துட்டாங்க. நான் வந்து வெறும் மாதிரியே பார்த்தாங்க என்ன. இப்ப எல்லாம் அந்த கட்டி பிடிச்ச மெயினா போயிட்டு இருக்கேன்.
ஏ நீங்கள் ரெண்டு பேரும் எல்லா வேலையும் பண்ணிட்டீங்க, நான் செக்யூரிட்டி அடையும் வாங்க.
ஆனா நீங்க செக்யூரிட்டியில ரூம் பாய், செக்யூரிட்டினா பாதுகாக்கிற ரூம் பாய்னா
ஏய் அவளை ரெண்டு பேரும் என்னடா பண்ணுறாங்க?
அவர் கலந்து பேசுறால எவனை கெடுப்பான் என்ன செய்வோம்.
வர சொல்லுப்பா, அந்த அந்த குண்டு பைய கூட்டுவா.
முருகா நல்லா கோடாங்கி நீ பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழணும் ஐயா. இது மாதிரி லேடிஸே டெய்லி கூட்டி வந்து ஆள் பண்ணி பிரிச்சு விடணும். ஆண்டவரே பகவதி அம்மா கர்த்தரே ஆசீர்வதிக்கணும். அல்லோலியா ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே. மாதா கருப்பா வேளாங்கண்ணி பிள்ளையார் ஐயா.
வேளாங்கண்ணி பிள்ளையார் ஐயா,
அன்னைக்கு நான் கண்ணின்னு போட்டு
எல்லா சாமியும் நம்ம சாமி நல்லா தான் பண்றாங்க. தம்பி அவளுக்கு என்னடா பசியர் வந்த ஒம்பளை மாதிரி இருக்காளுங்க.
தூங்கிக்கிட்டு போன வழியா
ஏ அந்த குண்டு பைய கூட்டுவா.
சீக்கிரம் செய்யுங்கடா.
சீக்கிரம் செய்யணுமே. ஆறு அடி.
டேய் அதை ஒண்ணு இழுத்துட்டு வாடா.
அண்ணே நீங்க நடைய தொடங்க சொல்லுங்களேன்.
ஏன்டா அதோட கோயில் நடையா இங்கே வரு.
மருதமணி, இந்த வண்டிக்கு நீங்க தான் டிரைவர், இந்த வண்டிக்கு நான் தான் டிரைவர்.
நானு
நீங்க வந்து நீங்க வந்து கண்டக்டர் விசில் மட்டும்
நீ உக்காந்து பாரு. தலையெழுத்தே அதானடா, எல்லாரையும் செய்ய விட்டு வேடிக்கை சீட்டு ஓடுங்க, சீட்டு ஓடுங்க. ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு போட்டு பாத்தியா? பாக்கு வெத்தலை பாக்கு.
அவங்க பேசுறாங்க. அந்த நானு உக்கார, நீனு உக்கார, நானும் உக்கார.
அவனால செய்ய முடியாது, வாங்க சொல்லட்டும்.
யாரு அம்மா? நான் ஏற்கனவே காங்கிரீட் மிஷின் ஓட்டினாரு. இப்ப மிஷின் கெட்டு போச்சு, சல்லி தள்ளிருச்சு.
ஏய் ஏய், இந்த மேடையில் முனி ஓட்டம் உண்மையில இருக்குடா. இவங்க பூராமே லூசாடா. என்ன பொறுக்க செய்யணும்?
பெரிய பாவம் இந்த நேரத்தில் கத்தக்கூடாது. தம்பி நீங்க முடிச்சிட்டு விசில் அடிங்க.
மருதமணி, மருதமணி.
மருதம்
சம்பளத்துல எண்ணூத்தம்பது ரூபா பிடிக்கப்படும்.
நானும் இந்த சீனு வேணாம் தான்.
தம்பி உங்களுக்கு அறுநூத்தம்பது ரூபா பிள்ளை இருக்கு உங்களுக்கு.
அவன் மூஞ்ச பாரு, அது மாதிரியே இருக்கு.
ஐயா அண்ணே அண்ணே பட்டிக்கார அண்ணே, நீ ஏன்டா அழுகுற மாதிரி இருக்க? இவன் முகத்தை பாரு.
இங்க ஒரு பேனு வாக்குற ஆளு.
பேன் என்ன எல்லாமே அம்மா நம்ம
டேய், நீ எங்க வந்து ஏத்துற?
சார், பூசாரி சார்,
அண்ணே, நான் நான் பெரிய இன்ஜினியர்கிட்ட வேலை பார்த்தேன். பட்டி பார்க்கறது பாலிஷு
இத போடுங்க, இத போடுங்க. இத ஐயோ, தூக்குற சட்டி.
நாட்டுல ஒருத்தருக்கும்
ஏய், இவன் பேய் இல்லடா, செக்ஸ்.
செக்ஸ் இல்லை. அவங்க கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. அவங்க லேடிஸ் கண் அந்த பிங்கர்
லெது லெது லெது
லேது லேது லேது.
லேது சம்பேஸ்தானோ பை தும் சே.
ஏய், துமாரா பேத்தரா பேத்தரா டவுன் லாக்.
ஓ டோருக்குள்ள போய் கதவை சட்டி அடிக்க சொல்றாப்ல. Okay thank you.
இல்ல ப்ரோ, இத அங்கிட்டு இது பண்ண சொல்றா.
ஆ அதான் நீ ஒரு நாளைக்கு மாத்தி விட மாட்டியா?
ராதா பப்பிஸ்தானுடா.
பாகிஸ்தான் லாக் லாக்.
எவ்வளவு நேரம் நான் செய்வீங்க? சீக்கிரம் செஞ்சுட்டு விடுங்கடா.
ஏ
ஐயோ பேய்க்கு வெறி பிடிச்சிருச்சுனே.
என்ன வேணும் எது வேணும் எனக்கு உனக்கே வேணும் அடி.
என்ன வேணும் எது வேணும் எது உனக்கு வேணும் அடி.
என்ன வேணும் எது வேணும்?
அத்த மகளே மருதமணியோட போயிட்டியே. ஏய்
ஏய், இவன் எல்லா வேலையும் பார்த்துட்டான்டா.
ஏய் இதாயா கோலடி கோலடி புடி கோலடி
முடிஞ்சா போச்சுடா.
எங்க எல்லாமே கூடி கொஞ்சம்.
சாமி எனக்கு ஒரு சீர் கொடுங்க சாமி.
நீ இங்கிட்டு வரேன். நீங்க நாலு பேர் இங்க வா, நீ பேட்டியில் உக்காரு. நீ போ, மூடிட்டு போ. ஏய்
ஏய், எல்லாம் படுத்து படுத்து விளையாடலாம்டா. டேய், எல்லாம் படுத்து படுத்து விளையாடலாம். செத்து செத்து விளையாடுவோம். வாங்க, வாங்க.
அப்புறம் வீட்டுக்கு போப்பா.
வா, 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 வா.
ஏய், இது ரெண்டையும் கொண்டு உள்ள விட்டுருவான். வெள்ளிக்கிழமை வந்து மறைச்சு கட்டுறேன், உள்ளவோ. என்ன வேலை பார்த்துட்டு மயிர் மலை.
போன் பண்ணி வாவானி இப்போ மேடையில அடிக்கிற அடங்க படே.
ஏ தம்பி, பிடிப்பா பிடிப்பா.
இந்த பூசாரி சரியில்லையா? அந்த ஆள் மட்டும் நல்லா கட்டி பிடிக்க என்ன பிடிக்க வர மாட்டேங்கிறாயா?
ஏய் கார்த்திக் ராஜா, எதை பிடிச்சி அமுக்குறான் பாரு.
ஏய், நான் தான் இளநியை பிடிக்கிற லூசு முண்டா பையன். உட்கார ஓடி. இது காடை பிச்சம்பட்டி.
அது தெரியாம எக்கோ. Hello hello hello.